செய்திகள் மதுரையில் இன்று நடைபெறும் பாரத ஜனதா நிர்வாகிகள் கூட்டத்தில் கலந்து கொள்வதற்காக மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் நேற்று மதுரை வருகை தந்தார் இந்தியாவின் விவசாயிகள் நலன் மற்றும் விவசாயத்துறையின் மேம்பாட்டிற்கான முயற்சிகள் தொடர்ந்து தீவிரமாக மேற்கொள்ளப்படும் என்று பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் உறுதியளித்துள்ளார் தமிழ்நாட்டில் வருகின்ற பத்தாம் தேதி முதல் பதிமூன்றாம் தேதி வரை ஒரு சில இடங்களில் கனமழை பெய்ய வாய்ப்புள்ளதாக வானிலை மையம் தகவல் தெரிவித்துள்ளது பொறியியல் சேர்க்கைக்காக ஜூன் ஆறாம் தேதி வரை விண்ணப்ப பதிவு செய்த மாணவர்கள் தங்களது சான்றிதழ்களை ஜூன் ஒன்பதாம் தேதிக்குள் பதிவேற்றம் செய்யுமாறு கேட்டுக்கொள்ளப்பட்டுள்ளது வேதாரண்யத்தில் வெயிலின் தாக்கம் அதிகரித்துள்ளதால் ஒன்பதாயிரம் ஏக்கரில் உப்பு உற்பத்தி தீவிரமடைந்துள்ளது நார்வே கிளாசிக்கல் செஸ் தொடரின் இறுதி சுற்றில் இந்தியாவின் இளைய உலக சாம்பியன் குகேஷ் அவர்கள் அமெரிக்காவின் கிராண்ட் மாஸ்டர் பேபியானோ கர்ணா அவர்களிடம் தோல்வியடைந்தார் போரூர் பூந்தமல்லி இடையே பத்து கிலோமீட்டர் தொலைவில் உள்ள மெட்ரோ வழித்தடத்தில் ஓட்டுநர் இல்லா ரயிலை இயக்கி சோதனை ஓட்டம் வெற்றிகரமாக நடத்தி முடிக்கப்பட்டது ஆந்திர மாநிலத்தில் வேலை நேரத்தை ஒன்பது மணி நேரத்திலிருந்து பத்து மணி நேரமாக நீட்டிக்க என்டிஏ அரசு முடிவு செய்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது பழனி பெரிய நாயகி அம்மன் கோவில் வைகாசி விசாக திருவிழாவை முன்னிட்டு இன்று திருக்கல்யாணம் நடைபெற உள்ளது வருகின்ற ஜூன் ஒன்பதாம் தேதி முதல் டெல்லி செல்லும் கிராண்ட் ட்ரங் விரைவு ரயில் சென்னை சென்ட்ரலில் இருந்து புறப்படும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது திருவண்ணாமலையில் வருகின்ற பத்தாம் தேதி வைகாசி மாத பௌர்ணமி கிரிவலம் செல்ல உகந்த நேரம் கோவில் நிர்வாகம் அறிவித்துள்ளது படப்பையில் இருபத்தி ஆறு கோடியில் கட்டப்பட்ட மேம்பாலத்தை அமைச்சர் யவா வேலு மற்றும் தாமோ அன்பரசன் ஆகியோர் திறந்து வைத்தனர் ஜெர்மனி நாட்டின் பெஸ்டோ நிறுவனம் சார்பில் ஓசூரில் ஐநூறு கோடி ரூபாயில் கட்டிய தானியங்கி பொருள் உற்பத்தி நிறுவனம் திறந்து வைக்கப்பட்டுள்ளது நெல் கொள்முதல் நிலையங்களில் கூடுதல் கட்டமைப்பு வசதிகளை ஏற்படுத்த வேண்டும் என்று அன்புமணி ராமதாஸ் அவர்கள் வலியுறுத்தியுள்ளார் முதலமைச்சர் மு க அவர்களின் தலைமையில் நடைபெற்ற திமுக மாவட்ட செயலாளர்கள் கூட்டம் நிறைவு பெற்றது தங்க நகை கடன்களுக்கான கடன் மதிப்பு விகிதத்தை எழுபத்தைந்து சதவீதத்திலிருந்து எண்பத்தைந்து சதவீதமாக அதிகரிக்க முடிவு செய்யப்பட்டுள்ளது நலம் காக்கும் ஸ்டாலின் திட்டத்தை ஓரிரு வாரத்தில் முதலமைச்சர் முகஸ்டாலின் அவர்கள் தொடங்கி வைப்பார் என்று அமைச்சர் மா அவர்கள் தகவல் தெரிவித்துள்ளார் தஞ்சை அருகே புதிய சுங்கச்சாவடி வருகின்ற ஜூன் பனிரெண்டாம் தேதி முதல் பயன்பாட்டிற்கு வரும் என்று தேசிய நெடுஞ்சாலை ஆணையம் அறிவித்துள்ளது ஜூன் பதினைந்து முதல் பதினேழாம் தேதி வரை கனடாவில் நடைபெறும் ஜி செவன் உச்சி மாநாட்டில் பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் கலந்து கொள்ள உள்ளார் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது இருபத்தி ரெண்டு கேரட் ஆபண தங்கத்தின் விலை சவரனுக்கு ஒரே நாளில் ஆயிரத்தி இரநூறு ரூபாய் குறைந்து ஒரு சவரன் எழுபத்தி ஓராயிரத்தி எட்நூற்றி நாற்பது ரூபாய்க்கும் அதுவே ஒரு கிராம் எட்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது ரூபாய்க்கும் விற்பனை செய்யப்பட்டு வருகிறது இதனைத் தொடர்ந்து ஒரு கிராம் வெளியின் விலை நூற்றி பதினேழு ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டு வருகிறது ஆயிரத்தி ஐநூற்றி முப்பத்தி எட்டு கோடியில் இரண்டாம் கட்ட மெட்ரோ ரயில் திட்டத்திற்காக முப்பத்தி ரெண்டு மெட்ரோ ரயில்களை தயாரிக்க ஒப்பந்தம் மேற்கொள்ளப்பட்டுள்ளது திருச்சானூர் பத்மாவதி தாயார் சுவாமி கோவிலின் வருடாந்திர தெற்போற்சவம் இன்று தொடங்கி வருகின்ற பதினொன்றாம் தேதி வரை ஐந்து நாட்கள் நடைபெற உள்ளது குறுகிய கால கடனுக்கான வட்டி விகிதம் புள்ளி ஐந்து சதவீதம் குறைக்கப்பட்டதாக ரிசர்வ் வங்கி ஆளுநர் சஞ்சய் மல்கோத்ரா அவர்கள் அறிவித்துள்ளார் சென்னையில் காவல்துறை மேம்பாட்டு பணிக்காக ஐம்பத்தி நான்கு கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது நலம் காக்கும் ஸ்டாலின் திட்டத்தில் ஆண்டிற்கு ஆயிரத்தி அறுநூத்தி ஐம்பத்தி ஆறு உயர் மருத்துவ சேவை முகாம்கள் செயல்படுத்த தமிழ்நாடு அரசு அரசாணை வெளியிட்டுள்ளது போரூர் பூவிருந்தவல்லி இடையே ஓட்டுநர் இல்லா மெட்ரோ ரயிலில் மூன்றாம் கட்ட சோதனை ஓட்டம் தொடங்கி நடைபெற்றது மாநிலங்களவை தேர்தலில் போட்டியிடும் அதிமுக வேட்பாளர்கள் வேட்புமனு தாக்கல் செய்தனர் திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி கோவிலில் குடமுழுக்கு வருகின்ற ஜூலை ஏழாம் தேதி நடைபெற உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது விண்ணப்பித்த முப்பது நாளில் பட்டா தர வேண்டும் என்று தமிழ்நாடு அரசின் ஆணையை வரவேற்கிறேன் என்று பா சிதம்பரம் அவர்கள் தெரிவித்துள்ளார் பொறியியல் மாணவர் சேர்க்கை கலந்தாய்விற்கு இதுவரை இரண்டு லட்சத்தி தொண்ணூற்றி எட்டாயிரம் பேர் விண்ணப்ப பதிவு செய்துள்ளனர் என்று அமைச்சர் செலியன் அவர்கள் தகவல் தெரிவித்துள்ளார் திருப்பூர் மாவட்டத்தில் பாசனத்திற்காக அமராவதி அணையிலிருந்து தண்ணீர் ஆணையிடப்பட்டுள்ளது வண்டலூர் வாலாஜாபாத் இடையே சாலையில் புதிய படப்பை மேம்பாலம் திறக்கப்பட்டுள்ளது தமிழ்நாட்டில் ஜூன் பத்து பதினொன்று மற்றும் பனிரெண்டு ஆகிய தேதிகளில் கனமழை பெய்ய வாய்ப்புள்ளதாக வானிலை மையம் தகவல் தெரிவித்துள்ளது உலகின் மிக உயரமான ரயில் பாலத்தை பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் திறந்து வைத்தார் முதலமைச்சர் மு அவர்கள் இரண்டு நாள் அரசுமுறை பயணமாக சேலம் மாவட்டத்திற்கு வருகின்ற ஜூன் பதினொன்றாம் தேதி வருகை தர உள்ளார் டிஎன்பிஎஸ்சி குரூப் ஒன் தேர்விற்கான ஹால் டிக்கெட் இணையதளத்தில் வெளியிடப்பட்டுள்ளது வங்கக்கடலில் ஜூன் இரண்டாவது வாரத்தில் குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாக வாய்ப்பு என்று வானிலை மையம் தகவல் தெரிவித்துள்ளது நாமக்கல்லில் சுகாதாரத்துறை சார்பில் புதிய திட்டப்பணிகளுக்கு அமைச்சர் மா சுப்பிரமணியன் அவர்கள் அடிக்கல் நாட்டினார் டெல்லி மக்களின் பயன்பாட்டிற்காக சுற்றுச்சூழலுக்கு பாதிப்பில்லாத இருநூறு எலக்ட்ரிக் பேருந்து சேவையை பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் தொடங்கி வைத்தார் திருச்சியில் அமையவுள்ள நூலகத்திற்கு காமராசர் அறிவுலகம் என்று பெயர் சூட்டி தமிழ்நாடு அரசு அரசாணை வெளியிட்டுள்ளது காகிதமில்லத்தவர்களின் பிறந்த நாளான நேற்று முதலமைச்சர் மு ஸ்டாலின் அவர்கள் மரியாதை செலுத்தினார் இன்று முதல் இளங்கலை மருத்துவம் மற்றும் பல் மருத்துவ படிப்பிற்கான விண்ணப்பங்கள் பெறப்படும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது திமுக ஆட்சி பொறுப்பேற்ற இந்த நான்கு வருடத்தில் மட்டும் இதுவரை ஐந்து லட்சம் கோடி ரூபாய் வருவாயை வணிக வரித்துறை ஈட்டியுள்ளதாக தகவல் தெரிவிக்கப்பட்டுள்ளது மதுரை அருகே எட்நூறு ஆண்டுகளுக்கு முற்பட்ட சிவன் கோவில் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது தமிழ்நாடு முழுவதும் நூத்தி ஐம்பத்தி ஆறு வழக்குகளில் தொடர்புடைய நூத்தி முப்பத்தி ஆறு சைபர் குற்றவாளிகளை போலீசார் கைது செய்தனர் ஆஸ்திரியாவின் ஆண்ட்ரிஸ் நிறுவனத்துடன் இணைந்து பேப்பர் உற்பத்தியில் டிஎன்பிஎல் ஈடுபட உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது சென்னையில் மெட்ரோ ரயில் இரண்டாம் கட்ட திட்டத்தில் ஓட்டுநர் இல்லாமல் இயக்கப்படும் மெட்ரோ ரயில்களை தயாரிப்பதற்கான ஒப்பந்தம் ஆயிரத்தி ஐநூற்றி முப்பத்தி எட்டு கோடி ரூபாய் மதிப்பில் வழங்கப்பட்டது தமிழ்நாட்டில் வருகின்ற ஜூன் பதினொன்றாம் தேதி வரை ஒரு சில இடங்களில் மிதமான மழைக்கு வாய்ப்புள்ளதாக வானிலை மையம் தகவல் தெரிவித்துள்ளது தொடர் நிறுவனத்தின் காரணமாக மேட்டூர் அணையின் நீர்மட்டம் நூற்றி பதிமூன்று அடியை தாண்டியது உலக சுற்றுச்சூழல் தினத்தை முன்னிட்டு முதலமைச்சர் மு க அவர்கள் மாசு கட்டுப்பாட்டு வாரியத்தின் புதிய மையத்திற்கு அடிக்கல் நாட்டினார் கன்னியாகுமரியில் சுற்றுலா படகு சேவை கட்டணம் இன்று முதல் உயர்த்தப்படுவதாக பூம்புகார் கப்பல் போக்குவரத்து கழகம் அறிவித்துள்ளது தொகுதி மறுவரையறை குறித்து ஒன்றிய அரசு தெளிவான விளக்கத்தை அளித்தாக்க வேண்டும் என்று முதலமைச்சர் மு அவர்கள் தெரிவித்துள்ளார் அடுத்த ஐந்து ஆண்டுகளில் நாட்டில் புதிதாக எழுபத்தி ஐயாயிரம் எம்பிபிஎஸ் இடங்கள் உருவாக்கப்படும் என்று ஒன்றிய அமைச்சர் நாட்டா அவர்கள் தெரிவித்துள்ளார் இருநூத்தி எழுபத்தி ஐந்து ஆண்டுகளுக்குப் பிறகு வருகின்ற எட்டாம் தேதி மகா கும்பாபிஷேகம் காணும் திருவனந்தபுரம் அனந்த பத்மநாத சுவாமி கோவிலின் விழா ஏற்பாடுகள் தீவிரமாக நடைபெற்று வருகிறது முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் நலம் காக்கும் ஸ்டாலின் எனும் திட்டத்தை விரைவில் தொடங்கி வைக்க உள்ளார் என்று அமைச்சர் மா சுப்பிரமணியன் அவர்கள் தகவல் தெரிவித்துள்ளார் சென்னை விமான நிலைய ஓடுபாதைகளில் போக்குவரத்திற்கு இடையூறாக பறக்கும் பறவைகளை விரட்ட தண்டர் பூம்ஸ் என்ற ஓசை எழுப்பக்கூடிய புதிய கருவிகள் செயல்பாட்டிற்கு கொண்டுவரப்பட உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது இத்துடன் இன்றைய தலைப்புச் செய்திகள் நிறைவடைகின்றன மேலும் இதுபோன்ற அண்மை தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு தொடர்ந்து வந்திருங்கள் நன்றி வணக்கம்